ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கான கிளாஸில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான கட்டோரிக்கான ஃப்ரண்ட் போர்ஷன் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். பேக் போர்ஷன் பட்டி இது எல்லாமே நார்மலாக நம்ம எப்பயுமே கட் பண்ணுற மாதிரி தான் வரும். ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் நம்ம கட் பண்ணி அகெயின் வந்து அதை ஜாயின் பண்ணணும். அதுதான் வந்து கட்டோரியோட போர்ஷனே. நம்ம அதை வந்து கிளியராக பார்ப்போம். ஆல்ரெடி பேப்பர் கட்டிங்கில் எப்படி நம்ம கட்டோரிக்கு வந்து கட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். பேப்பர் கட்டிங்காக லைனிங்கில் ட்ரேஸ் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து கட்டோரிக்கான போர்ஷனே. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்ததெல்லாம் டீட்டெயில்டாக பார்ப்போம். பேப்பர் கட்டிங் கட் பண்ணும்போதே நான் சொல்லியிருப்பேன், ஒன் டூ அப்படின்னு நம்ம தனித்தனியாக நம்பர் போட்டு செப்பரேட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எந்தெந்த போர்ஷன் நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஒரு பேப்பரையும் தனித்தனியாக தான் நம்ம வச்சு கட் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இது பார்த்திங்கன்னா அந்த கை கிட்ட வரும் இல்லையா, ஆம்கோல் சைடும் நெக்கில் வந்து பாதி வரைக்கும் தான் இருக்குது. பேப்பர் கட் பண்ணும்போதே நம்ம நம்பரும் போட்டிருப்போம், ஏரோ மார்க்கும் போட்டிருப்போம். ஏரோ மார்க் சைடு தான் வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஏரோ மார்க்கை நான் பேக் சைட்லேயும் வந்து ட்ரேஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது நம்ம பேப்பரை வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பரை வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வச்சு ட்ரேஸ் பண்ணுறேன். மற்ற எல்லா இடத்துலையுமே நான் வந்து கரெக்டாக ட்ரேஸ் பண்ணி எடுப்பேன். ஆனால் ஒரே ஒரு பிளேஸில் மட்டும் ஹாஃப் இன்ச் எக்ஸஸ் பண்ணுவேன். எந்த இடம்னு கேட்டிங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட நான் ஹாஃப் இன்ச் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறேன். அதில் வந்து ஏரோ மார்க் போட்டுக்கணும். அதுக்கு தான் நான் சொன்னேன், ஃபஸ்ட்டே பேப்பர் கட் பண்ணும்போது ஏரோ மார்க் போட்டுக்கிட்டோன்னா நம்ம எந்த இடத்த கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்கிட்ட மட்டும் ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸஸ் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையும் ட்ரேஸ் பண்ணிக்கணும். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கட்டோரியில் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் போர்ஷன் வந்து இதுதான். நம்ம ஹாஃப் இன்ச் ட்ரேஸ் பண்ணி எடுத்தால் தான் லைனிங்கில் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது அந்த ஹாஃப் இன்ச்சை ஜாயின் பண்ணோன்னா அவங்களோட கரெக்டான அளவு வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ ட்ரேஸ் பண்ணதை நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்து அதை செப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த இடத்துல எக்ஸஸ் பண்ணுறதுக்காக கட் பண்ணுமோ அதுக்கிட்ட டாட்டட் எல்லாமே போட்டுட்டு ஒரு ஏரோ மார்க் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்டிச்சிங் பண்ணும்போது நமக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பீஸ் வந்து அந்த மீதி அந்த கப் ஷேப் இருக்கு இல்லையா, அந்த பீஸை தான் நம்ம கட் பண்ணணும். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து வைக்கிறது ஸ்ட்ரெயிட்டு, அந்த கப் ஷேப் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. அந்த ஆம்கோல் எல்லாமே சேர்ந்து வந்து நமக்கு அந்த போர்ஷனே எப்படி இருக்குன்னா ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து எப்படி கட் பண்ணணும்னா கட் பண்ணும்போது கொஞ்சம் க்ராஸாக வைக்கணும். இப்போ நான் வச்சுருக்க போர்ஷன் வந்து ஸ்ட்ரெயிட்டு, அப்படியே அதை ரொட்டேட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது வந்து லைட்டாக க்ராஸ். நமக்கு வந்து இந்த இடத்த மட்டும் நம்ம லைட்டாக க்ராஸ் பண்ணி வச்சு தான் கட் பண்ணணும். அதுக்காக தான் உங்களுக்கு பேப்பர் வச்சு காட்டினேன். பேக் போர்ஷன் பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக ட்ரேஸ் பண்ணி எடுத்துருவோம். ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் நம்ம லைட்டாக க்ராஸ் பண்ணி எடுக்கணும். ஆனால் ஆல்ரெடி நம்ம பேப்பர் கட்டிங்லேயே ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் கட் பண்ணோம். இந்த கப் ஷேப்புக்குள்ள பேப்பர் கட்டிங்கை மட்டும் லைட்டாக க்ராஸ் பண்ணி எடுத்துக்கிறோம்.
இதில் வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா கரெக்டாக சுற்றி ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஏரோ மார்க் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட மட்டும் ஹாஃப் இன்ச் எக்ஸஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டு போர்ஷனும் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஸோ அதனால் அதுக்கிட்ட மட்டும் ஹாஃப் இன்ச் எக்ஸஸ் பண்ணிக்கோங்க. ஏரோ மார்க் வந்து காட்டுறேன், அதுக்கிட்ட எக்ஸஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கட்டோரியில் வந்து கட் பண்ணும்போது எந்த ஒரு மிஸ்டேக்கும் இருக்காது. இந்த போர்ஷன் உங்களுக்கு கிளியராக புரியணுன்றதுக்காக தான் கட்டோரி ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இதில் ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எல்லாமே புரிஞ்சது ஓகேனா உங்களோட அட்டண்டன்ஸை கொடுத்துட்டு போங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.